ஆ. புதிய பாரதம் தேவதர்ஷினிக்கு பிறந்த நாள் விழா. ஆ, எல்லாம் பாட்டு பாடுங்க, பிறந்த நாள் பாட்டு.
Happy birthday to you.
கொஞ்ச நேரம் ஏறி.
Happy birthday.
ஆ
நில்லுடியே. Happy birthday to you செம்பருத்தி.
ஆ.
அது பாடுறீங்களா மூணு பேத்துல?
நீ அந்த பக்கம் நில்லு தம்பள.
ஆ, இங்கே நிற்கிறேன் நிற்கிறேன்.
ம் ம். அந்த பொம்மை இந்த பக்கம் காட்டு பிங்கு.
இதுக்கு மேலே பொம்மையா?
க
ஆ, மேலே காட்டு. ஆ,
ஆ, உழுவாத எடு, உளுந்தா என்ன இப்போ தலையை உடஞ்சிட போகுது. ஆ ஆ, வ- நீ வந்து பிடி பிடி. பாப்பா எனக்கு ஊட்டும் போது அப்படியே எடு. ஆ.
அது அழியில தானே திரும்பி திங்காது.
இருங்கப்பா.
ம்.
ஆமாம் கூட்டு.
அம்மாவுக்கு.
ஆமாம். ஏ சாமி.
ம் ம் ம்.
ம்.
இங்க நீ வணக்கம் வணக்கம். ம், சிரிப்பை பாரு. ஆ. ம்.